வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. அந்த 7 சக்கரங்களை இயக்குவதற்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு அடிப்படை ஒரு தியான பயிற்சி வேண்டும். அது வந்து எந்த தியானம் எதுவாக இருந்தாலும் ஒரு குரு இல்லாமல் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது. ஏன்னா நிறைய சந்தேகங்கள் வரும். சில பேருக்கு ஞானத்தோட எல்லை கடந்தவங்க வந்து குருன்றதை வந்து யாராக எடுத்துக்கலாம்னா இயற்கையை எடுத்துக்கலாம். ஏன்னா இயற்கை பஞ்சபூதங்களை எடுத்துக்கலாம், யாராவது சொல்ல கேட்டு எடுத்துக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த இதுவாக இருந்தாலும் குருவை நாடிட்டோன்னா, குருவோட பாதத்தை பிடிச்சோன்னா அடுத்தடுத்த நிலைகள். அதாவது ஃபஸ்ட்டு வந்து எடுத்த உடனே என்ன பண்ணணும்னா இப்படி கைகளை வச்சுக்கிட்டு குரு மந்திரம், குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ அப்படின்னுட்டு 5 முறை செய்யணும். கைகள் வந்து இப்படி இருக்கணும். அதாவது இப்படி நல்லா இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு, அதுவும் இல்லாமல் முதுகுத்தண்டு வந்து வஜ்ராயுதம்னு வாங்க, அதுதான் தண்டம், அதுதான் முருகனோட கையில் இருக்கிற வேலும் சரி, பழனியில் இருக்கிற தண்டமும் சரி, போகராக நினைக்கப்பட்டு புலிப்பாணி சித்தர்களால் போதனை செய்யப்பட்டதும் அந்த தண்டத்திற்குத்தான்.